வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக் fish tikka எப்படி வீட்டிலே நம்ம செய்யப்படுது, வாங்க நம்ம கூட ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் எடுத்துருக்கு, 3 பீஸ் மீன். இந்த மீனை இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு கொஞ்சம் சால்ட்டு வச்சு நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸு போட்டால், லெமன் ஜூஸ் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கு, கொஞ்சமாக சால்ட் பண்ணி இன்னும் மேக்னேஷன் போட்டு இதை ஒரு சைடில் வைக்கிறேன். அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக், கமெண்ட், ஷேர் எல்லாமே பண்ணி கொடுங்க. வாங்க, கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் போட்டிருக்கு. மஸ்டர்ட் ஆயில் போட்டு இதை நல்லா மேக்னேஷன் போட்டு கொஞ்சமாக சைடில் வைக்கிறேன். அப்புறம் அதே பிளேட்லேயே ஒரு மேக்னேஷனு மஸ்டர்ட் ஆயில் இருக்குது. இதை மஸ்டர்ட் ஆயில் கொஞ்சம் போட்டு இதை மிக்ஸ் பண்ணலாம். மஸ்டர்ட் ஆயில் கொஞ்சமாக இதை மஞ்சத்தூள் போட்டிருக்கு. இதை சேர்த்துமே ரெண்டுமே சேர்த்து நல்லாமே மிக்ஸ் பண்ணோம். இது மஞ்சத்தூள் போட்டால் நான் எதுக்குன்னா கலர் சூப்பராக கலர் வந்துடும். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஹேங் கார்டு, இதை கார்டு நல்லா துணிலே பிடிச்சி நல்லா டைட்டாக வச்சு அதை டைட்டாக இருக்கும். இந்த கார்டு ஹேங் கார்டு சொல்லும், தண்ணி மாதிரி இல்லை, ரொம்ப டைட்டாக இருக்குது. அந்த ஹேங் கார்டு போடலாம். அப்புறம் ஹேங் கார்டு போட்டு இந்த நல்லாமே மிக்ஸ் பண்ணோம். சேர்த்து எல்லாமே மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஹேங் கார்டு நல்லா லிக்விட்டாக வரைய வைக்கணும். லிக்விட்டாக இங்கே பாருங்கள், கலர் கூட வந்துச்சு. கொஞ்சமாக பிளாக் சால்ட் போட்டிருக்கு. இந்த பிளாக் உப்பு, இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட் வரும். கொஞ்சமாக ஜீரா பவுடர், தனியா பவுடர் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், கொஞ்சமாக இன்னும் சால்ட்டு கம்மியாக இருந்தால் சால்ட்டு கொஞ்சம் போட்டால் கொஞ்சமாக பிளாக் பெப்பர் இருக்குது. இதை ஹிந்தியில் காலி மிர்ச்சி சொல்லும். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, ட்ரை கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கு. வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணோம். இதை கபாப் மசாலா போட்டிருக்கு. இதில் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கு. பாருங்கள், ஒரு நம்ம சூப்பராக ஒரு மேக்னேஷன் ரெடி ஆகுது. அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன போடுறோன்னா லைட்டாக மறுபடியும் சால்ட் கம்மியாயிடுச்சு, லைட்டாக போடுறோம். ஒன்றுமே இல்லை, இதை சிம்பிள் ரெசிபி தான். நீங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தந்தூர் இல்லைன்னா மைக்ரோன் ஓவனில் வச்சு கூட நம்ம ரோஸ்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தாவாலி கூட பண்ணலாம். பட் நம்ம கூட என்ன தந்தூரி இருக்கே, தந்தூரிலே நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள் எப்படி பண்ணுறா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் தெரியாது என்னென்ன போட்டுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்போது பீஸ்லேயே எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு சீக்லேயே போட்டு இதை மாதிரி போட்டு வைக்கணும்.
எல்லாமே 3 பீஸு ரெடி பண்ணேன். ஆக்சுவலி இதை உங்களுக்காக தான். இதை மீன் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா மேக்ஸிமம் 2000 ரூபா வரும். நீங்கள் வீட்டிலே பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 300லேயே நம்ம முடிச்சிடலாம். அவ்வளோ கூட காசு போடாது, ஜஸ்ட் 200லேயே முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், தந்தூர் சூடாக இருந்தால் தந்தூர்லேயே போட்டால் அப்புறம் எடுத்துகிட்டு லைட்டாக பட்டர் போட்டிருக்கு. இதை பட்டர் போட்டோன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் 5 to 5 minutes அப்படி வெளியே வைக்கணும். எதுக்கு வெளியே வைக்கணும்னா இது மீன் இன்னும் நல்லா குக் ஆகும். உள்ளே நிறைய டெம்பரேச்சர் இருக்குது, அந்த நல்லா தண்ணியில் எல்லாமே வெளியே வந்துடும். மறுபடியும் எடுத்தால் இப்போ பிளேட்லேயே ஒரு ஆனியனு மீன் சட்னி செட் பண்ணி வச்சுருந்தா இதில் அப்படியே கார்னிஷிங் போடுறோம். இதை சிம்பிள் ரெசிபி கைஸ், நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கணும். நீங்கள் புதுசாக ஐட்டம்லாம் நான் டெய்லி போடுறேன். நீங்கள் மறக்காம நம்ம சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. அப்புறம் தான் நெக்ஸ்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறுபடியும் இதாக சேனலில் அப்படி எங்கே போயிடும் தெரியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு தான் மொபைலில் வரணும். இந்த மொபைலில் வீடியோ பார்க்குறீங்க கண்டிப்பாக கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அப்புறம் இதுக்கு பாருங்கள், சூப்பராக ஒரு கலரு ஃபேன்டாஸ்டிக் எவ்வளோ கிளேஜிக்காக வந்துச்சு. கொஞ்சம் கொரியண்டர்.